கோலு மற்றும் போபாலி பான். ஒரு நாள் கோலு என்ற பிஹாரி பையன் போபாலில் சுற்றி பார்த்துக் கொண்டிருந்தான். அவன் எங்கே சென்றாலும் ஏதாவது புதிய விஷயங்களை சுவைத்து பார்க்க விரும்புவான். ஒரு நாள் அவன் போபாலில் பிரபலமான பான் கடைக்கு சென்றான். கோலு அங்கிருந்து பான் வாங்கி சுவைக்க நினைத்தான். அவன் பான் கடைக்காரரிடம் சென்று, "அண்ணா, ஒரு போபாலி ஸ்டைல் பான் செஞ்சு கொடுங்க," என்றான். கடைக்காரர் சிறிது நேரத்தில் ஒரு பெரிய பான் இலை எடுத்துக்கொண்டு அதில் நவநாகரிகமான இனிப்பு பானை செய்தான். கோலு அதை மகிழ்ச்சியுடன் வாயில் போட்டான். ஆனால் பானை வாயில் போட்டதும் அவன் கண்கள் பெரிதாக திறந்து விட்டது. கோலு கசக்கி, "அண்ணா, இது என்னப்பா? வாயில் தீப்பந்தம் போட்டு வச்ச மாதிரி இருக்கு," என்று அழுகினான். அப்பொழுது கடைக்காரர் சிரித்துக்கொண்டே, "அண்ணா, இது போபாலின் ஸ்பெஷல் பான். இங்கே எல்லாரும் இதை பிடிச்சு சாப்பிடுவாங்க," என்றான். கோலு சிரித்துக்கொண்டு, "அண்ணா, நான் பிஹாரி. எனக்கு இந்த மாதிரி தீப்பந்தம் வேணாம். இனிப்பு, மெலிந்த பான் தான் எனக்கு பிடிக்கும்," என்றான். கடைக்காரர் சிரித்து பானின் திக்கையை குறைத்துவிட்டு கோலுவிற்கு மறுபடியும் பான் செய்து கொடுத்தான். கோலு சிரித்து, "இப்பதான் சரியா இருக்கு. இப்பதான் புரியுது ஏன் போபாலில் எல்லாரும் பான் சாப்பிட்டு அழகா பேசுறாங்க," என்றான். பாடம்: ஒவ்வொரு இடத்திலும் சுவை மாறுபடும். ஆனாலும் அனுபவிக்காமல் பார்த்தால் சுவையான வாழ்க்கையை எப்படி அனுபவிக்க முடியும்?